வணக்கம், nerupputhamizhan. இங்கிலாந்து செல்லக்கூடிய இந்திய அணிக்கு டெஸ்ட் கேப்டன் சுப்மன் கில். எதுக்குடா சுப்மன் கில்லை போட்டிங்க அப்படின்னா அது என்ன காரணம்? சுப்மன் கில்லு இது வரைக்கும் டெஸ்ட்டில் 40 ரன்னு கூட அடிக்கல. கடைசியாக நீங்கள் அந்த ஆள் அவன் விளையாண்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் உள்ளூர்களில் மட்டும்தான் சுப்மன் கில் ஓரளவு, அதாவது இந்த ஒன் டே மேட்ச்சு T20லாம். ஆனால் வெளிநாட்டு பிச்சுக்கு போனால் அங்கே வந்து மண்ணை கவ்வுவார் சுப்மன் கில்லு. இப்போ இவனுக்கு எதுக்கு நீங்கள் கொண்டாந்து நாயை குளிப்பாட்டி எதுக்கு நடு வீட்டில் உட்கார வைக்கிறீங்க? கேஎல் ராகுல் இருக்கிறாரு. கேஎல் ராகுல் நல்ல ஒரு சீனியரு, அவர் எல்லா ஃபார்மேட்டும் விளையாடக்கூடியவர். கேஎல் ராகுல் கொடுக்கலாம். பும்ராவை வந்து மெயின் கேப்டனாக போட்டுட்டு பும்ரா எப்போல்லாம் வந்து இல்லையோ அப்போல்லாம் வந்து கேஎல் ராகுல் அந்த அணியினுடைய கேப்டனாக இருந்து வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இதில் என்ன இவங்களுக்கு குறை இருக்குது, குற்றம் இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல. மிகப்பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த bcci. இவனுங்க ஒளியிறது உறுதி. இப்போ இது வரைக்கும் இந்தியாவுக்கு பேர் இருக்குன்னா கிரிக்கெட்டை வச்சு தான் இந்த bcci அழிய போகுது.